Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு சவரன் தங்கம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்துட்டு ஒரே மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளார ஒரு சவரன் தங்கம் வாங்கணும்னா எப்படி சேவிங்ஸ் பண்ணணும், அதுக்கு ஐடியா சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஐடியாஸ் அண்ட் டிப்ஸை தான் வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய கோல்டு ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 11th June. என்னோடய கோல்டு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 9020 ரூபா. நேற்றை விட இன்றைக்கி வந்துட்டு 75 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. சில்வர் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கும் 119 ரூபாய், இன்றைக்கும் 119 ரூபாய். ஸோ ரேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை, அப்படியே இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த சிஸ்டர் வந்துட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே நான் ஒரு சவரன் கோல்டு காயின் வாங்கணும், அதுக்கு வந்துட்டு எனக்கு ஐடியா கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு சவரன் வாங்கணும், கோல்டு காயின் வாங்கணும்னா இன்னையோட கோல்டு ரேட் படி எவ்வளோ வருதுன்றதை பார்க்கலாம். ஒரு கிராம் வந்துட்டு 9020 ரூபா. அப்போது ஒரு சவரன் அப்படிங்கிறது 8 கிராம். 8 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 72,160 ரூபா வருது. காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து 2% போடுவாங்க. அப்போ 2% வேஸ்டேஜ் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1443 ரூபா. ஸோ கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் அமௌண்ட் ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 73,603 ரூபா வருது. அது கூட GST 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2,208 ரூபா வருது GST amount மட்டும். ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 75,811 ரூபா வருது. நான் வந்து இங்கே 11 ரூபாவை லெஸ் பண்ணிவிட்டு 75,800 ரூபா அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ என்னையோட கோல்டு ரேட் படி நம்ம வந்து ஒரு சவரனில் காயின் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 8 கிராமில் காயின் வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு 75,800 ரூபாய் தேவைப்படும். ஆனால் அந்த சிஸ்டர்ஸ் வந்து எப்போ வாங்கணும்னு கேட்டிருக்காங்கன்னா 1 இயர் சேவிங்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ கோல்டு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரியே கண்டிப்பாக 1 இயர்க்கு அப்புறம் இருக்காது. நான் வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு கிராம் வந்துட்டு 10,300 ரூபான்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா கூட ஒரு வருஷம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 12 மாதம் இருக்குது. அப்போ 1200 ரூபாய் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக வரும் இன்னையோட கோல்டு ரேட்டோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ நான் இங்கே 10,300 ரூபாய் அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிறேன். இப்போது 8 கிராமுக்கான கால்குலேஷன் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் வந்துட்டு 10,300 ரூபாய் அப்படின்னா 8 கிராமுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 82,400 ரூபாய் வரும். அதுக்கு வேஸ்டேஜ் 2% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும் 1,648 ரூபாய் வரும். ஸோ கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 84,048 ரூபாய் வருது. அது கூட GST 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2,521 ரூபாய் வருது GST amount மட்டும். ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 86,569 ரூபாய் வருது. நான் வந்துட்டு இங்கே 86,600 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். நீங்கள் 1 இயர் கழித்து ஒரு சவரனில், அதாவது 8 கிராமில் கோல்டு காயின் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அன்னையோட கோல்டு ரேட் படி உங்களுக்கு ஒரு 86,600 ரூபாய் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டு வாங்கிடலாம். இப்போது இதுக்கான சேவிங்ஸ் பிளான் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 86,600 ரூபா. டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 1 இயர் கேட்டிருக்காங்க. 1 இயர் அப்படின்னா கிட்டத்தட்ட 12 மந்த்ஸ். அப்போது ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 7,216 ரூபாய் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணணும். ஒரு மாதத்துக்கு 7,216 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 240 ரூபாய் நம்ம சேவிங்ஸ் பண்ணோம் அப்படின்னா 30 நாளைக்குள்ள 7,216 ரூபாய் நம்மளால ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணிட முடியும். இப்போது இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணாமல் நம்ம கோல்டு சிட்டு போடுறோம் அப்படின்னா அதில் நமக்கு எந்த அளவுக்கு profit இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலாம் வந்துட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோல்டு சிட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 11 மந்த்ஸ் ஸ்கீம் தான் இருக்குது. ஸோ 11 மந்த்ஸ்க்குள்ளே 8 கிராம்ஸ் நம்ம வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 750 மில்லிகிராம்ஸ் வந்துட்டு நம்ம சேவிங்ஸ் பண்ணணும். இப்போது ஒவ்வொரு மாதமும் 750 மில்லிகிராம் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு நம்ம சிட்டு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னையோட கோல்டு ரேட்டுக்கு ஒரு கிராம் வந்துட்டு 9,020 ரூபாய். நம்ம 750 மில்லிகிராம் வாங்க போகிறோம் அப்படின்னா இன்னையோட ரேட்டுக்கு 6,765 ரூபாய் வருது. அதுவே ஒரு 10 மாதம் கழித்து கோல்டு ரேட் வந்துட்டு ஒரு 10,300 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் 750 மில்லிகிராம் வாங்கும்போது எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 7,725 ரூபாய் வருது. ஸோ ஆவரேஜாக ஒரு 7,000 ரூபாய் கட்டணும் அப்படின்னா 11 மந்த்ஸ்க்குள்ளே நம்மளால் கண்டிப்பாக ஒரு சவரன் வந்துட்டு வாங்கிட முடியும். இது வந்துட்டு நீங்கள் கோல்டு காயின் மட்டும் இல்லை, கோல்டு காயினாகவும் வாங்கிக்கலாம், கோல்டு ஜுவல்லாகவும் வாங்கிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்துட்டு 18% வரைக்கும் ஃப்ரீ அப்படின்ற ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க இப்போ GRTயில். ஸோ அதனால் நீங்கள் மந்த்லி 7,000 கட்டினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து காயினும் வாங்கிக்கலாம், ஜுவல்லும் வாங்கிக்கலாம். ஸோ எதுனாலும் நம்மளோட சாய்ஸ் தான். இப்போது ஒரு மாதத்துக்கு 7,000 ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா 11 மாதத்தில் எவ்வளோ கட்டியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா 77,000 ரூபாய் கட்டியிருப்போம். நம்ம என்ன தான் வந்துட்டு நம்ம சிட்டு போட்டாலுமே ஜிஎஸ்டி வந்துட்டு நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 77,000 ரூபாய்க்கு ஜிஎஸ்டி 3% அப்படிங்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,310 ரூபாய் வரும். ஸோ டோட்டலாக நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம 11 மந்த்ஸ் சீட்டு கட்டியிருக்கிறது ஒரு 77,000 ரூபாய், அது கூட சேர்த்து ஜிஎஸ்டி அமௌண்ட்டு ஒரு 2,310 ரூபாய், ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 79,310 ரூபாய் வருது. ஸோ நம்ம வந்துட்டு 79,310 ரூபாய் கட்டுற மாதிரி வரும்.
இப்போது நம்மளா சேர்த்து வச்சு 1 இயர் கழித்து ஒரு சவரன் வாங்குறதுக்கும் அதுவே நம்ம சிட்டு போட்டு வாங்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7,300 ரூபாய் வந்துட்டு நமக்கு profit கிடைக்கிது சிட்டு போடுறது மூலமாக. இப்போது இந்த சிட் அமௌண்ட் 7,000 ரூபாய் நம்ம வந்து எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான சேவிங்ஸ் பிளான் பார்க்கலாம். டார்கெட் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7,000 ரூபாய். டியூரேஷன் எத்தனை நாளைக்குள்ளே நம்ம அந்த 7,000 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 30 நாளைக்குள்ளே சேவிங்ஸ் பண்ணணும். அப்போ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 235 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணோம் அப்படின்னா 30 நாளைக்குள்ளே 7,000 ரூபாய் வந்துட்டு ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணிட முடியும். இப்படி நம்ம சேவிங்ஸ் பண்ணி சிட்டு போட்டு வாங்குறது மூலமாக நமக்கு ஒரு 7,300 ரூபாய் profit கிடைக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிட்டு போட்டு வாங்குறது பெஸ்ட் மெத்தட் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது வந்துட்டு என்னோட பர்சனல் ஒப்பீனியன். எனக்கு வந்துட்டு சிட்டு போடுறது லாபம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா சிலருக்கு வந்துட்டு எவ்ரி மந்த் சிட்டு கட்டுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். மந்த்லி 7,000 கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியாமல் கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தடு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நிறைய ஐடியாஸ் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களோட எல்லா கொஷின்ஸ்க்கும் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லா வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணுறேன். பட் கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ சாரி சிஸ்டர்ஸ், கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த saving tips வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.